ஆரம்பிக்கலாங்களா?
ஹலோ வணக்கம். இந்த நேரம் பார்த்து இந்த நாய் வேற
கீர்த்தி கதைக்க வழி கிடைக்க நாய் கிடைக்குது,
டிஸ்டர்ப் பண்ணுது. இன்றைக்கு எங்கட JMK Vlogல என்ன பார்க்க போறீங்கன்னா, எங்கட அண்ணா ஒரு ஆள் தோட்டம் செய்து வச்சிருக்கிறார். அவருடைய தோட்டத்துல ஒரு சில மரக்கறிகள் இருக்கு. இப்ப அதை தான் நாங்க அறுவடை செய்ய போறோம்.
ஓ, காய்ச்ச மரக்கறின்னு நாங்க முதல்ல பிடுங்கிட்டோம்.
பிடுங்கி சாப்பிட்டு அது நல்ல டேஸ்டா இருந்துச்சு. ஸோ நாங்க திருப்பி அறுவடை செய்ய போறோம். அது எந்த இடம், எப்படி அறுவடை செய்ய போறோம்ன்றதான் வீடியோ பார்க்க போறீங்க.
அப்பதான் இன்னைக்கு டக்குனு ஞாபகம் வந்துச்சு. அப்ப யூடியூபுக்கு ஒரு வீடியோ எடுப்போம் பண்ணா படுக்க போறோம். வாங்க போய் போய் பார்ப்போம்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம். வாங்க.
ஓகே, மற்ற குரல் ஆறுன்னு யோசிப்பீங்க.
நான்
நான் பைக் ஓடுறோம், ஹெல்மெட் போடுறேன், நாங்கள் ஹெல்மெட் போடுறோம். எதை செஞ்சாலும் சேஃப்டி ஃபர்ஸ்ட் இல்லை. எனக்கு ஒரு புள்ள வேற இருக்கு. அப்ப எங்களுக்கு அப்ப நீ போட்டிருக்கணும். டானி வீடியோ பார்த்து சொல்லணும், நீ எந்த மனுஷன் ஹெல்மெட் போடாம வந்தா பரவாயில்ல, நீ போட்டுட்டு போகணுமா. அப்படியே போகும்போது வீட்டை சேரணும் மாங்காய் அரைஞ்சு அதையும் வெட்டி சாப்பிட்டு கொண்டு போவோம். தண்ணியை சாப்பிட கூட இனி போயிட்டு பார்ப்போம் என்ன. ஓகே, இதுதான் இடம். மெயின் ரோட்ல ஹெல்மெட் போடாம போறது தப்பு தான். இது நாங்க பக்கத்துல என்னுடைய வந்துட்டோம். ஆனா நீங்க போற நீங்க ஹெல்மெட் போட்டு தான் வாகனம் ஓடணும்.
நாங்க வந்து புல்லுக்காக தான் பைக் ஓடுவோம்.
ஏங்கிட்டு இவ்வளோ ரோட்டு இருக்க நீ புல்லுக்கால போற. இதுதான் இந்த சிக்மா. நாங்க சிக்மால மரக்கறி போடுங்க இல்ல, சிக்மாக்கு பக்கத்துல உள்ள காணியில தான் இருக்கு.
வாங்க போய் பார்ப்போம்.
வாங்க. முதலாளிய கேட்கல.
எங்க முதலாளிய காண இல்ல.
ம் சரி பரவாயில்ல, முதலாளிய கேட்காட்டி பரவாயில்ல. ஏ பேக் கொண்டு வர இல்லையா?
முதலாளி பேக் வாங்கிட்டு வாங்க.
வாங்க முதலாளிகிட்ட பேக் பண்ணணுமோ. ஆள் நடந்து வர. ஆ முதலாளி இல்ல, தொழிலாளி. தோட்டத்துக்கு முதலாளி தான், ஆனா சிக்மாக்கு அவர் தொழிலாளி. ஐயா கத்திரிக்காய் தரீங்களா? வெண்டைக்காய் தரீங்களா? நீங்க கத்தரிக்காய கத்தரிக்காய தருவீங்க, நாங்க கத்தரிக்காய உங்களுக்கு மோஜோவா தரோம்.
மோஜா தருவோம். இது வந்து
என்ன மோஜா? இறால் கூட்டி போட்டு செய்வோமா, இல்லாட்டி தனியா செய்வோமா, இல்லாட்டி நெத்தலி கருவாடு போடுவோமா? நெத்தலி
ரெண்டு வகையில் செய்யலாம், ரெண்டு வகையில் செய்வோம்.
நெத்தலி கருவாடு போட்டாலும் டேஸ்ட், நெத்தலி கருவாடு போடாம செஞ்சு நாங்க செய்யற மாதிரி வெங்காயம் பொரிச்சும் போடுவோம். வெங்காயம் மிளகா பச்சையா லைட்டா பொரிச்சு பச்சையா இருக்கிற மாதிரி விற்போம். அது ஒரு நாள் தான் வச்சு சாப்பிடலாம். மற்றது 2-3 நாள் வச்சு ஒரு கிழமை வச்சு சாப்பிடலாம். வாழை குலையெல்லாம் இப்படி குழா போட்டிருக்கணும். அது இதர, ஓ அது இதர, அது கறி வாழை.
ஒரு குருவி கோழி தாண்டி
போயிட்டுது. அது கறிவாழை. இது வந்து இன்னும் குட்டி முத்தல. சரி,
வாங்க, நாங்க எங்கட தோட்டத்துக்கு போவோம்.
முதல் தோட்டத்தை காட்டுவோம், காட்டிட்டு பிடுங்குவோம்.
அதை விட இதுக்கு ரெண்டு சாதி கத்தரிக்காய் இருக்கு.
ஓ.
இது வந்து
ஒன்று வந்து இந்த கத்தரிக்காய், இந்த இது
இந்த காத்தடி, இந்த கத்தரிக்காய். இன்னொன்று வந்து வாங்க பாக்குற மலை.
இன்னொன்று வந்து ஏற்கனவே நாங்கள் பிடுங்கி சாப்பிட்டுட்டோம், சமைச்செல்லாம் சாப்பிட்டுட்டோம். வெள்ளைக்கறி வெள்ளைக்கறி. ஒன்று வந்து இது இதுதான் டேஸ்ட்.
இன்னொன்று வந்து இந்த கத்தரிக்காய். இது வந்து நல்ல டேஸ்டானது.
இது நல்ல கருவாடு போட்டு வதக்கணும்.
இது வந்து கருவாடு இல்லாட்டி மாசி போட்டு வதக்கணும். வேற லெவல் இருக்கும். அதை விட அங்கால பால் வண்டி இருக்கு, மற்ற வண்டி என்ன
பச்சை வண்டி, பால் வண்டி, பச்சை வண்டி தான்.
பச்சை வண்டி இருக்கு, தக்காளி பழம் இருக்கு, கீரை இருக்கு, பாவக்காய் இருக்கு.
கீரை இருக்கு, வாட்டர் மெலன் காட்டும், தர்பூசணி பழம் இந்த இருக்கு. இது தர்பூசணி ஒன்றுதான் வந்திருக்கு, அதை முத்த விட்டுருக்கோம். சுண்டு முத்திட்டா சரி, நாளைக்கு நாளை பிடுங்குவோம்.
இப்ப நாங்க என்ன செய்யறோம், கத்தரிக்காய் தான் முடுங்க போறோம்.
ஆ, ஒரு கத்தரிக்காயே கத்தரிக்காயா பிடுங்குது.
என்ன ஒரு வார்த்தை சொல்லிட்டு
சரி, நீங்க பிடுங்குங்க, அப்படியே நாங்கள் காட்டிட்டு வரோம். இது தக்காளி இருந்தது, தக்காளியெல்லாம் நாங்கள் அறுவடை செஞ்சுட்டோம். ஏன்னா தக்காளி விற்கிற விலைக்கு தக்காளியை பிடுங்காம விடுவோமா? இது மிளகா கண்ட அதில் காயில். இது வந்து வண்டி, இது வந்து பால் வண்டி, இது வந்து பால் வண்டி. இது நல்ல ருசியா இருக்கும். என்னத்துக்குண்டா பால் கறிக்கு. இதுக்குள்ள இறால் போட்டு காய்ச்சினாலும் பால் கறி நல்லா இருக்கும். சும்மா காய்ச்சினாலும் நல்லா தக்காளி பழம் நிறைய போட்டு காய்ச்சணும், நல்ல டேஸ்டாக இருக்கும் பால் வண்டி. அதே வந்து அந்த மச்ச பச்சை வண்டின்னு சொன்னேன், அதே நாங்கள் பச்சை கலராக இருக்கிறபடியே பச்சை வண்டின்னு சொல்கிறோம். ஒவ்வொரு ஆக்கள் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவீங்க. உங்களோட ஊரில் என்ன சொல்லுவீங்கன்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. இது வந்து பொரியல் செய்கிறதுக்கு, பொரிச்சு குழம்பு வைக்கிறதுக்கு, இந்த பிரட்டல் செய்கிறதுக்கு நல்லா இருக்கு.
நான் சொன்னது என்ன பிஞ்சு அன்னைக்கு நல்லா இருக்குன்னு சொல்ல, அதான் எனக்கு கொஞ்சம் கொடுத்து விட்டவளா.
சரி, நான் நாளைக்கு கொடுத்து விடுறேன். சரியா, நாளைக்கு புராட்டி கொடுத்து விடுறேன். நாளை என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாவக்காய். நான் பாவக்காய் நேற்று முந்தின நாள் வந்து பிடுங்கி கொண்டு போயிட்டேன். போய் இன்றைக்கு எங்கட நான் என் விட்ட பாவக்காய் கறி தான் வச்சேன் நான். இது திரும்ப பிஞ்சு பிடிச்சிருக்கி. நாம் முத்தட்டு பாவக்காயும் பால் கறி வச்சாலும் நல்லா இருக்கும், குழம்பு கறி வச்சாலும் நல்லா இருக்கும், பொரிச்சு சம்பல் போட்டாலும் நல்லா இருக்கும். பாவக்காய்களையும் இறால் போட்டு நல்லா கட்டி பால் வச்சு வெள்ளை கறி வச்சா சும்மா சூப்பராக இருக்கும், ருசியாக இருக்கும்.
இங்க பாருங்க இந்த வண்டியை, நல்ல பெரிய வண்டி, பிஞ்சு வண்டி தான் போல. முத்திட்டா பிஞ்சாண்டு இப்படி. பிஞ்சு தான், முறிச்சு பார்த்தா தெரியும் வண்டி. லேடி ஃபிங்கர். அங்கால கீரை இருந்தது. கீரையை நான் நினைக்கிறேன் இந்த கீரை அறுவடை முந்தின நாள் விட்டு சமைச்சிட்டேன். இன்றைக்கு எங்கட விட்டு சமைச்சது அம்மா விட்ட. ஏன்னா இது கீரை நாங்கள் முந்தின நாள் எந்த விட்டு சமைச்சிட்டேன். இன்றைக்கு நீங்கள் உங்களோட விட்டு சமைச்சிட்டீங்க.
பார்த்தீங்கன்னா கத்திரிக்காயில இது வந்து இந்த மோஜோ அதுகள் செய்யறதுக்கு நல்ல டேஸ்டா இருக்கும். நல்ல பிஞ்சு கத்திரிக்காய் செய்யும்போது காரணம்.
அந்த கத்திரிக்காயில எனக்கு வேணும்.
சரி ஆயுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது மூன்று சாதி கத்தரிக்காய். இதில் டேஸ்ட் வந்து ஃபஸ்ட்டு இது, ரெண்டாவது இது, மூன்றாவது இதுதான். நாங்கள் மது மது என்ன நினைக்கிறீங்க மரக்கறியை பார்த்து?
நாளைக்கு போட்டு கொஞ்சம் கொண்டு போய் கருவாடு போட்டு அப்படியே வதக்கி ஒரு பிரட்டு பிரட்டி உருட்டி
சாப்பிட்டால. இது வந்து பால் வண்டி.
ஆனா வெண்டிக்காய் பசல தேவையில்லை.
எங்களை விட்டே ஒரு கண்ணு நிற்குது, ஆனால் வளராது.
அது முத்தட்டு முத்தட்டு. இது நல்ல பிஞ்சு வெண்டிக்காய்.
நல்லா பால் கறி வைக்க செம்மையா இருக்கு.
பால் கறிக்கு டேஸ்ட் அடி இந்த பால். ஐயோ பால் கறிக்கா. முன்ன பின்ன தோட்ட வேலை செஞ்சு நான் பழக்கம் இருந்தா பரவாயில்ல. வெண்டியா முடிச்சு பார்த்து தான் பிடுங்கணும்.
ஆ, இது பிஞ்சேனா அண்ணா?
நாங்க கடையில முடிச்சு பார்த்து தானே வாங்குவோம்.
ஆ மது பிரசாத் எவ்வளோ வேகமா வண்டிக்கு உடைச்சு எப்படிங்கிறாருக்கா பாரு. ஆமா செய்யுது.
அடிய கடிக்குதடி, ஐயையோ. வீட்டை குளிக்காம பிள்ளையோட
என் கை எப்படி சிவத்திருக்கு, கையெல்லாம் கடிக்குது. இங்க இங்க ஐயோ உள்ளங்கையெல்லாம் கடிக்குது. இங்க சொரிஞ்சு எப்படி வந்துட்டு கடிக்குது. ஓ my God. இங்கெல்லாம் அப்படியே பார்த்தீங்கன்னா வாழைக்குலை, வாழைக்குலையில நல்லா பொத்தி போட்டிருக்கிறதுக்குள்ள எங்களுக்கு தேவையான கத்திரிக்காயும் பிடிங்கிட்டோம், வெண்டிக்காயும் பிடுங்கிட்டோம். ஸோ அவையல் வரட்டு. மது சரியா அரிக்குது போகாததுக்குள்ள.
கடிக்குது கடிக்குது. அப்படியே இங்கால பார்த்தீங்கன்னா அப்படியே மெயின் ரோட்டு ஒரு துண்டு இடத்துக்குள்ள தான் எங்களோட அண்ணா is my brother தோட்டம்.
வாங்க வாங்க வாங்க, கத்தரிக்காய் இருக்கு, வெண்டைக்காய் இருக்கு, வாங்க வாங்க, கீரைப்படி இருக்கு. கடைசியா நான் மரக்கறி விற்கிற ஆளா மாறிட்டேன்.
இவ்வளவு இல்ல, இன்னும் இருக்கு. அதோ காட்டினான்.
இதுக்கு எங்களுக்கு இவ்வளவு காணும். இதுக்கு மேல அப்படின்னா மனசாட்சி இல்லாம போயிரும். இதுவே மனசாட்சி இல்லாம.
ஸோ நாங்கள் இதில் நாளை பெரிய ஒரு டிஷ் ஒன்று பிளான் பண்ணி வச்சிருக்கிறோம்.
இது பால் கறி. இது அது இது தனி உலகா போடுவோம் மோஜோவை. இது வந்து கீர்த்தி வீட்டுக்கு.
அது வந்து மது வீட்டுக்கா?
இது எந்த வீட்டுக்கு?
ஸோ இவ்வளவு தான் நாங்கள் இன்னைக்கு பிடிங்கன்னா மரக்கறி. மது தானே. அப்படியே அங்கே பார்த்தீங்கன்னா தேசி இருக்கு. ஒரு ஆள் வந்துட்டு ஓடிட்டு, அதுல ஒரு ஆள் வந்துட்டு ஓடிட்டு. மது
இது என்ன தண்ணி படுத்தா கூட கடிக்குது.
என்னம்மா செய்யுது? என்ன கட்டில நினைக்கிறீங்க? பிரிஞ்சு வாங்குது கடி.
எனக்கு இந்த மனுஷன் தாண்டி புடிங்கிட்டு அப்பயும் சொல்லிட்டு நீ போய் புடுங்காதம்மா, நான் புடுங்கி தரேன்னு. இந்த செலவுல வந்து வழக்க வழக்க.
இங்கால அப்படி பார்த்தா ரொம்ப. ஸோ நாங்கள் உள்ள போயிடல
ஐயோ காலண்டா வந்தேல
இப்ப
தண்ணி விட்டுருக்கு வாங்க.
இதுவும் பிடிங்கியாச்சு ரம்பையும்.
அங்கால வாழை பத்தி.
இப்ப அங்க வாழை பத்தி இப்ப வாழை கொட்டி கடன் காட்டிருக்கிறோம்.
போயிட்டு வரேன்.
அதை எந்த வீட்டுக்கு அங்க வைக்கிறதுக்கு. நீங்க உங்களுக்கானதை நீங்க வந்து வாங்குங்க. இடையில ஏன் ஓடினீங்கன்னு பார்த்தா அங்க கடி வாங்கிட்டு வந்து இங்க ரொம்ப இல்லையும் இது எறும்பு கடிச்சிட்டு. சரி வந்ததுக்கு வாழை பத்தி
களை வெட்டி முடிஞ்சு
களவெடுத்து முடிஞ்சுதான். இப்ப என்ன தோட்ட ஓனர் சொல்றார், அது எங்க அண்ணா தான், அதனால பயப்பட தேவையில்ல, கேட்டு கேள்வி இல்லாம போடுங்களா. சரி, இவ்வளவுதான் எங்களோட வீடியோ. ஆனா கத்திரிக்காய் என்ன செய்ய போறோம், மண்டிக்காய் என்ன செய்ய போறோம்னு நாளைக்கு காட்டுறோம். நாளைக்கு கத்திரிக்காய் என்ன செய்ய போறோம்னு அது நாளை 50 வீடியோவா பார்ப்போம்.
இப்ப தொண்டை அடைச்சிட்டு நாங்க வீடியோ முடிச்சு கொள்ள போறோம். என்ன
சிரிச்சு தோண்ட அடைச்சிட்டு சரி, இந்த வீடியோ இதோட முடிச்சு கொள்ள போறோம். இதான் எங்களோட தோட்ட வீடியோ. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம எங்களோட வீடியோ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
பார்த்து கூட தள்ளி விடுங்க.
ஷேர் பண்ணுங்க. உங்களிடம் இந்த விடைபெறுவது JMK family. பாய்.
பாய், வாங்க போவோம். நாங்கள் இடையில வரும்போது எதிர்க்க விஜய் வந்தவர். நாங்க விஜயோட ரெண்டு ஒரு சந்திப்பு ஒன்று நடக்கிறோம் 2026 எலெக்ஷனை பத்தி.
நீங்க இந்த எலெக்ஷனை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அவரு நினைக்கல, நீங்க நினைக்கிறீங்க.
நாங்களும் ஒண்ணு நினைக்கல. நாங்க நாடு போற போக்குக்கு போ.
ஆட்டே போட்டு வாரீங்க எல்லாத்தையும், சரிதான் இல்லையோ?
ஓ.
ரம்ப சி ரம்ப, கத்தரிக்காய், வாழைப்பத்தி, வெண்டிக்காய்.
பெரிய பெரிய கத்திரிக்காய் இருக்கும் போதெல்லாம் எடுக்கலையே, வெண்டிக்காய் அவ்வளவு இருந்துச்சு.
இது
இருந்தது.
இலவ இருக்கு.
இது மோஜோ செய்ய.
இது மூணு நாளைக்கு உனக்கு நாளைக்கு நல்ல சாப்பாடு நீ பாப்புட்ட. இன்னைக்கு மெனு சொல்றேன். பாவக்காய் வெள்ளைக்காரி, வெண்டிக்காய், சி வெண்டிக்காய் வெள்ளைக்கறி, பாவக்காய் சம்பால், கத்திரிக்காய் மோஜோ. அவ்வளோதான் சாரி.
அதனால
டிரைவர் தானே ஹெல்மெட் போடணும்.
இது மாதிரி நடக்குது.
இது அதனால அது மூன்றும் மரக்கறியும் பிரசத்தனோட தோட்டத்துல பிடுங்கினது இதான்.